இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போகிற இந்த வீடியோ வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நார்மலாகவே எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. எதனால அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வர்ற March 29ஆம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த கிரகணம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் அவங்க எல்லாருக்கும் அது முக்கியம் அப்படின்னாலும் இந்த நாளில் வந்து எல்லாருக்கும் உண்டான ஒரு ஸ்பெஷல் விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னைக்கு வந்து நம்ம என்ன நினச்சாலும் நம்ம என்ன நம்ம வந்து கேட்டாலும் இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு அதை கண்டிப்பாக கொடுக்கும், நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அன்னைக்கு வந்து 6 கிரகணங்கள் வந்து ஒன்று சேருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அன்னைக்கு வந்து நம்மளோட இஷ்ட தெய்வங்களை, இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இஷ்ட தெய்வம் இருப்பாங்க. இல்லை எனக்கு தெய்வ பக்தி இல்லை அப்படின்னா கூட நான் சொன்ன மாதிரி இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குங்க. அது உண்மையாகவே வந்து ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். அந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு வந்து நம்மளோட எண்ணங்களை, அதாவது நம்மளோட எண்ண அலைகளை ஒருங்கிணைச்சு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அதுக்கு இருக்குது. ஸோ அதனால உங்களோட இஷ்ட தெய்வமாக இப்போ ஒருத்தருக்கு விநாயகர், ஒருத்தருக்கு முருகர், ஒருத்தருக்கு ஐயப்பன், இப்படி ஒரு ஒரு இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க. ஸோ நீங்கள் முருகனை கும்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அன்னைக்கு முருகன் மந்திரங்கள், முருகனோட ஏதாவது திருப்புகழ் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் படித்து முருகன் சிந்தனையில் இருந்து முருகன் மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருந்துட்டு நல்ல சிந்தனையோட உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல உறுதியோட நீங்கள் வந்து அன்னைக்கு மற்றவங்க கிட்ட வந்து எந்த விதமான தவறான வார்த்தைகளையும் பேசாமல், வீண் வம்புக்கு எதுக்கும் போகாமல், பொய் பேசாமல் ஒரு நல்ல மனநிலையோட அமைதியாக அன்னைக்கு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த யூனிவர்ஸை நம்புறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அந்த யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் ஒரு அமைதியாக ஒரு நல்ல மனநிலையோடு அன்னைக்கு ஃபுல்லாகவே இருந்து நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அன்னைக்கு வந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கிரகச்சாரங்களும் இதில் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு கிரகம் வந்து ஒரு இதில் ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மூவ் ஆகுறது, அந்த மாதிரி விஷயங்களும் அன்னைக்கு வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால இந்த நாளை கண்டிப்பாக வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க.
அந்த கிரகணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி ஃபுல் டேவுமே வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப அது வந்து ஒரு ஹோலி டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த நாளை வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சொல்ல வேண்டிய மந்திரங்கள் கூட நிறைய பேர் வந்து வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கூட நீங்கள் வந்து அன்றைக்கி சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அந்த நாள் வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்குது. ஸோ அந்த March 29 அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் வந்து என்ன ஏஜில் வேணாலும் இருக்கலாம், என்ன மாதிரியான ஒரு வேண்டுதலோ ஒரு விஷ் எது வேணாலும் உங்களுக்கு இருக்கலாம். அது எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்கு இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.